கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காட்டேரி அம்மன் சிலை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். அந்த கல்லெல்லாம் ஒட்டுறது, அது போக பூச்சி வேலை, இந்த ரஃப் அணைக்கிற வேலை, இதெல்லாம் பண்ணியிருப்போம். அதுக்கு அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிமெண்ட்டெல்லாம் கலக்கி நம்ம நைஸ் போட போகிறோம். இப்போ அந்த முகத்துக்கான வேலைகளை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே நம்ம முகமெல்லாம் பார்த்து எல்லா வேலையும் பக்காவாக முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து முழு வீடியோ வந்து நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். இந்த வேலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கமாண்டில் சொல்லுங்கள். முகம் அவ்வளோதான், ஃபினிஷிங் பண்ணுற வேலையெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சது. இது மாதிரி வேலைகள் செய்ய வேண்டியிருந்தால் நீங்கள் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி மாடலில் காமிக்கிறீங்களோ அதே மாதிரி பக்காவாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நேர்லேயே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல முறையாக செஞ்சு கொடுப்போம். நீங்கள் எப்போ வேணால் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.